அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சக்தி. இந்த வீடியோல நம்ம தர்க்க காரணவியல் தான் பார்க்க போறோம். அதாவது எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் நம்ம ரீசனிங் வந்து பார்த்துட்டு இருக்கோம். ஆல்ரெடி ஒரு வீடியோ போட்டிருந்தேன். அதுல வந்து வெண்படம் சம்பந்தமான சில முக்கியமான ஒரு பதினஞ்சு கேள்விகள் வந்து நம்ம பார்த்தோம். அதே மாதிரி இதுல வந்து தர்க்க காரணவியல் அப்படின்னா என்ன, அதுல வந்து எப்படி கொஸ்டின்ஸ் இருக்கும் அப்படிங்கிறதையும் நான் சொல்றேன். அது மட்டும் இல்ல, ரொம்ப ரொம்ப சிம்பிளான ஈஸியான சம் தான். அதாவது ரீசனிங்ல சிம்பிளான ஒரு டாபிக் தான் அந்த தர்க்க காரணவியல். ஓகேவா? நான் நிறைய டிஃபிகல்ட் டாபிக் நம்ம அடுத்தடுத்து பார்க்கலாம். பட் ஒவ்வொரு ரீசனிங் சம்மா நம்ம பார்த்தாலே போதும். மேக்ஸிமம் ஒரு டூ மந்த்ஸ்க்குள்ள ரீசனிங் கேட்கக்கூடிய எல்லா டாபிக்கும் நம்ம கவர் பண்ணிடலாம். ஓகேவா? ஸோ ரத்த உறவுகள் வச்சு கேட்பாங்க, நம்பர்ஸ் வச்சு கேட்பாங்க, ஏபிசிடி வச்சு கேட்பாங்க, இது மாதிரி ஒவ்வொரு இதை வச்சு கேட்பாங்க இல்லையா? ஸோ அதுல ஒரு டைப் தான் வந்து தர்க்க காரணவியல். ஓகேவா? ஸோ ஆல்ரெடி வெண்ப வெண்படம் வந்து முடிச்சிட்டோம். இது வந்து பார்த்தோம் அப்படின்னா தர்க்க காரணவியல் இருந்து ஒரு கொஞ்சம் கொஞ்சம் கொஸ்டின் தான் ஈஸியா இருக்கும். பட் நம்ம கொஞ்சம் திங்க் பண்ணி போற மாதிரி தான் இருக்கும். டக்குன்னு நம்ம ஆன்சர் போற மாதிரி வராது. அதாவது தர்க்க காரணவியல் என்ன அப்படின்னா, இந்த மாதிரி ஒரு ஸ்ட்ரக்சர் கொடுத்துருவாங்க. அதுல நாலஞ்சு படங்கள் இருக்கும், ஷேப் இருக்கும், நம்பர்ஸ் எல்லாம் இருக்கும். இது மட்டும் இல்ல, மத்த மாதிரி அதாவது நம்பர்ஸ் இல்லாம லெட்டர்ஸ் இருக்கலாம், ஏபிசிடி இருக்கலாம், இந்த மாதிரி மாத்தி மாத்தி வேணா கொடுக்கலாம். ஆல்பா பீட்டா இந்த மாதிரி தான் இருக்கும் இல்லையா? ஸோ அந்த மாதிரி கூட கொடுக்கலாம். எப்படி வேணாலும் கொஸ்டின்ஸ் கேட்கலாம். பட் எப்படி கேட்டாலும் நம்ம தயாரா இருக்கணும். ஓகேவா? ஸோ அந்த அளவுக்கு நம்ம படிச்சிருக்கணும். ஸோ தர்க்க காரணவியல் என்ன அப்படின்னா, இந்த மாதிரி ஸ்ட்ரக்சர் கொடுத்துருவாங்க, கீழே நம்பர்ஸ் எல்லாம் இருக்கும். எந்த நம்பர்ஸ் வந்து இந்த ஸ்ட்ரக்சர்ல ஒத்து போகுது அப்படின்னு கரெக்டா நம்ம ஃபைண்ட் பண்ணணும். அதுதான் வந்து கொஸ்டின்ஸ். ஓகேவா? ஸோ ஃபர்ஸ்ட் கொஸ்டின் பார்க்கலாம். அனைத்து வரைபடங்களிலும் உள்ள எண் எது அப்படின்னு சொல்லி கேட்கிறாங்க. அனைத்து வரைபடங்களிலும் உள்ள எண் எது அப்படின்னு சொல்லி கேட்கிறாங்க. ஓகேவா? ஃபர்ஸ்ட் ஸ்ட்ரக்சர் பாருங்க. சர்க்கிள் இருக்கு, ட்ரையாங்கிள் இருக்கு, செவ்வகம் இருக்கு. இதுல வந்து எல்லாத்துலயுமே நம்பர்ஸ் வந்து இருக்கு. ஓகேவா? அவங்க என்ன கொஸ்டின்ஸ் கேட்கிறாங்க? அனைத்து வரைபடங்களிலும் உள்ள எண் எது அப்படின்னு சொல்லி கேட்கிறாங்க. எல்லா வரைபடங்களிலும் அந்த நம்பர் வந்து டச் ஆயிருக்கணும். அப்படி எந்த நம்பர் இருக்கு? ஃபர்ஸ்ட் ஏ ஆப்ஷன் பாருங்க. மூணு எங்க இருக்கு? ஸோ இங்க இருக்கு. இது ட்ரையாங்கிள்ல இருக்கு, சர்க்கிள்ல இருக்கு, பட் செவ்வகத்துல வந்து இல்ல பாருங்க. ஸோ கண்டிப்பா ஏ வருமா? வராது. பி பாருங்க, பி வந்து நாலு. ஓகேவா? ஸோ நாலு வந்து எங்கெங்கெல்லாம் இருக்கு? ஸோ செவ்வகத்துலயும் இருக்கு, சர்க்கிள்லயும் இருக்கு, ட்ரையாங்கிள்லயும் இருக்கு. ஸோ இதுதான் இதுக்கான ஆன்சர். ஓகேவா? ஸோ இப்படிதான் கொஸ்டின் இருக்கும். ஃபர்ஸ்ட் கொஸ்டின் உங்களுக்கு புரியுறதுக்காக நான் சிம்பிளா கொடுத்துருக்கேன். அடுத்தடுத்து கொஸ்டின் பாக்குறப்போ இன்னும் உங்களுக்கு டீப்பா புரியும். ஓகேவா? ஸோ அஞ்சு எங்க இருக்கு? அஞ்சு வந்து இங்க இருக்கு. அது வந்து சர்க்கிள்குள்ள வரல. ஸோ இது வராது. ஆறு எங்க இருக்கு? ஆறு வந்து செவ்வகத்துக்குள்ள இருக்கு, ட்ரையாங்கிள்குள்ள வரல, சர்க்கிளுக்குள்ளேயும் வரல. ஸோ ஆறு வந்து தப்பு. ஓகேவா? ஸோ இதுக்கான ஆன்சர் வந்து பார்த்தோம் அப்படின்னா நாலு தான் அதுக்கான ஆன்சர். ஸோ இப்படிதான் தர்க்க காரணவியல் இருக்கும். ஓகேவா? செகண்ட் கொஸ்டின் பாக்குறப்போ உங்களுக்கு இன்னும் ஈஸியா இருக்கும். செகண்ட் கொஸ்டின் பாருங்க. கீழ்கண்ட படத்தை நன்கு புரிந்து கவனமாக விடையளிக்கவும். ஓகேவா? கொடுத்துருக்காங்க பாருங்க, மூணு கொடுத்துருக்காங்களா? அதாவது மூணு சர்க்கிள் இருக்கு. ஒரு சர்க்கிள் வந்து தமிழா, இன்னொரு சர்க்கிள் வந்து ஆங்கிலமா, இன்னொரு சர்க்கிள் வந்து கணிதமா. ஸோ மூணு சர்க்கிள் கொடுத்துருக்காங்க. ஓகேவா? ஃபர்ஸ்ட் இப்படி நீங்க பிரிச்சு எழுதுனீங்க அப்படின்னா உங்களுக்கு ஈஸியா இருக்கும் கொஸ்டின் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணி ஆன்சர் பண்றதுக்கு. ஓகேவா? என்ன கொஸ்டின் கேட்கறாங்கன்னு பார்க்கலாம். தமிழ் மற்றும் ஆங்கிலம் இரண்டையும் படிப்பவர்கள் மேலும் கணித பாடத்தை படிக்காதவர்கள் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. அதாவது தமிழ் படிக்கணுமா இங்கிலீஷ் படிக்கணுமா, பட் மேக்ஸ் வந்து படிக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இது ரெண்டும் படிச்சவங்க, மேக்ஸ் வந்து படிக்காதவங்க. ஸோ இப்படி நீங்க கொஸ்டினை ரெண்டா பிரிச்சிருங்க. ஓகேவா? ஸோ என்ன கேட்டிருக்காங்க, தமிழும் ஆங்கிலம் படிச்சவங்க, மேலும் கணித பாடத்தை படிக்காதவர்கள் எத்தனை பேர் அப்படின்னு சொல்லி கொஸ்டின்ஸ் கேட்கறாங்க. ஓகேவா? இது தமிழ், இது ஆங்கிலம், இது கணிதம். ஓகேவா? தமிழ் வந்து இந்த சர்க்கிள், ஆங்கிலம் வந்து இந்த சர்க்கிள், கணிதம் வந்து இந்த சர்க்கிள். ஃபர்ஸ்ட் புரிஞ்சுக்கணும். ஃபர்ஸ்ட் ஏ ஆப்ஷன் பாருங்க, டுவெண்ட்டி சிக்ஸ் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. டுவெண்ட்டி சிக்ஸ் எங்க இருக்கு? ஸோ இங்க இருக்கு டுவெண்ட்டி சிக்ஸ். இது இது எந்தெந்த சர்க்கிள்ல ஃபர்ஸ்ட் வருதுன்னு பாருங்க. ஆங்கிலத்துல வருது, தமிழ்ல வருது. பட் மேக்ஸுக்குள்ள அந்த டுவெண்ட்டி சிக்ஸ் வந்து கவர் ஆகல பாருங்க. தேர்ட்டி சிக்ஸ் கவர் ஆயிருக்கு, அஞ்சு கவர் ஆயிருக்கு, பதினெட்டு கவர் ஆயிருக்கு, இருபத்தி ஏழு கவர் ஆயிருக்கு. பட் கணிதம் அப்படிங்கிற சர்க்கிள்குள்ள டுவெண்ட்டி சிக்ஸ் வந்து கவர் ஆகல பாருங்க. ஸோ அப்ப அதுதான் ஆன்சர். ஸோ இப்படிதான் கொஸ்டின்ஸ் இருக்கும். ரொம்ப ரொம்ப ஈஸியா இருக்கா? அடுத்து பாருங்க, பதினெட்டு இருக்கா? பதினெட்டு வந்து ஆங்கிலத்துல இருக்கு, மேக்ஸ்ல இருக்கு, பட் தமிழ் இல்ல. அவன் அவன் என்ன கொஸ்டின்ஸ் கேட்கறான்? தமிழும் ஆங்கிலம் தெரிஞ்சிருக்கணும், பட் மேக்ஸ் வந்து படிக்க தெரியாம இருக்கணும். அப்ப எது ஆன்சர்? டுவெண்ட்டி சிக்ஸ் தான் ஆன்சர். ஓகேவா? ஸோ இப்படிதான் கொஸ்டின்ஸ் இருக்கும். ஓகேவா? தேர்ட் கொஸ்டின்ஸ் பார்க்கலாம். கீழுள்ள படத்தில் மூன்று வித மக்களின் எண்ணிக்கை மூன்று படங்களாக காட்டப்பட்டுள்ளன. அவற்றின் அடிப்படையில் பின்வரும் கேள்விக்கு விடையளிக்கவும் அப்படின்னு சொல்லி கொடுத்திருக்காங்க. மொத்தம் மூணு ஷேப் இருக்கு. அந்த மூணு ஷேப்லையும் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டா, அதாவது வேர்ட்ஸ், அதாவது மொதல் வந்து நம்பர் வச்சு பார்த்தோம். இதை வந்து லெட்டர்ஸ் வந்து இருக்கு, ஏபிசிடி லெட்டர்ஸ் இருக்கு. ஓகேவா? ஃபர்ஸ்ட் ட்ரையாங்கிள் பாருங்க, இளைஞர்கள் அப்படின்னு சொல்லி கொடுத்திருக்காங்க. அடுத்து செவ்வகம் பாருங்க, பொறியாளர்கள் சொல்லி கொடுத்திருக்காங்க. அடுத்து சர்க்கிள்ல பாருங்க, கூட்டு குடும்பத்தில் வாழ்பவர்கள் அப்படின்னு சொல்லி கொடுத்திருக்காங்க. ஸோ அப்ப எது வந்து இதுக்கு ஆன்சரா இருக்கும்? ஸோ மூணுல பாருங்க, ஃபர்ஸ்ட் கொஸ்டினை பார்த்தலாம். கூட்டு குடும்பத்தில் வாழும் பொறியாளர்கள் ஆனால் இளைஞர்களாக அல்லாதோர் எந்த எழுத்தால் குறிப்பிடப்பட்டுள்ளனர்? கொஸ்டினே அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிறது கொஞ்சம் சிரமமா இருக்கா? பட் ஈஸி தான், கஷ்டம்லாம் ஒன்றும் இல்லை. இவங்க வந்து கூட்டு குடும்பத்திலையும் வாழும் பொறியாளர்கள். ஸோ கூட்டு குடும்பம் சர்க்கிள், பொறியாளர் வந்து இந்த செவ்வகம். ஃபர்ஸ்ட் எடுத்து எழுதுங்க, கூட்டு குடும்பம் பொறியாளர்கள் ரெண்டுத்துலயும் இருக்கணும். இளைஞர்களாக அல்லாதோர், இளைஞரா வந்து இருக்கக்கூடாது. ஸோ இதுதான் கொஸ்டின். அது எந்த எழுத்து அப்படின்னு சொல்லி கேட்கிறான். ஓகேவா? ஸோ எந்த எழுத்தா இருக்க அதிகப்படியான வாய்ப்பு இருக்கு? சி இருக்குமா? சி எங்க இருக்கு? இளைஞர்கள்ல இருக்கு. ஸோ இளைஞர்கள் அல்லாதோர்னு கொடுத்துருக்கான். ட்ரையாங்கிள் வந்து இளைஞர்கள், ஸோ கண்டிப்பா சி வராது. எஃப் எங்க இருக்கு? எஃப்மே பாருங்க, இளைஞர்கள் இருக்கு பாருங்க, எஃப்மே வராது. டி டி எங்க இருக்கு? டி வந்து சர்க்கிள்குள்ள இருக்கு, ட்ரையாங்கிள்குள்ள வரல. ட்ரையாங்கிள்ல இருக்கக்கூடிய எல்லாருமே வந்து இளைஞர்கள் தான். சி எஃப் ஏஜி எல்லாமே இளைஞர்கள் தான். அவன் என்ன கொஸ்டின்ஸ் கேட்கிறான்? இளைஞர்களாக அல்லாதோர் அப்படின்ற கொஸ்டின்ஸ் கேட்கிறான். எந்த எழுத்தால் குறிப்பிடப்படுவார்கள் சொல்லிட்டு கொஸ்டின்ஸ் கேட்கிறான். ஸோ டி பாருங்க, கூட்டு குடும்பத்திலையும் வாழ்றாரு, பொறியாளராகவும் இருக்காரு, அதே டைம்ல இளைஞர்களாகவும் இல்ல அவரு. ஸோ ஆன்சர் என்ன? டி. கொஞ்சம் திங்க் பண்ணி போற மாதிரி இருக்கா? ஸோ இப்படிதான் கொஸ்டின்ஸ் இருக்கும். ஓகேவா? ஸோ ஃபோர்த் கொஸ்டின்ஸ் பாருங்க.
கொடுக்கப்பட்டுள்ள படத்தில் முக்கோணம் பள்ளி ஆசிரியர்களையும் சதுரம் திருமணமானவர்களையும் வட்டம் நகரத்தில் வசிப்பவர்களையும் குறிக்கிறது அப்படின்னு சொல்லி கொஸ்டின்ஸ் கொடுத்துருக்காங்க. ஓகேவா? ஸோ இதுக்கு எப்படி ஆன்சர் பண்ணலாம்? ஃபர்ஸ்ட் பாருங்க, இந்த சர்க்கிள் வந்து நகரத்தில் வசிப்பவரா. ஸோ இதுல வந்து கொஸ்டின் பக்கத்துலேயே கொடுத்துருக்காங்க, அடுத்தடுத்த கொஸ்டின் கொடுத்துருக்க மாட்டாங்க, நம்ம தான் ஆன்சர் பண்ற மாதிரி இருக்கும். இந்த ட்ரையாங்கிள் வந்து பள்ளி ஆசிரியர்களாம், இந்த சதுரம் வந்து திருமணமானவர்கள் அப்படின்னு சொல்லி கொஸ்டின்ஸ் கொடுத்துருக்காங்க. ஓகேவா? ஸோ மூணுத்துக்கும் லெட்டர்ஸ் கொடுத்துட்டாங்க. என்ன கொஸ்டின்ஸ் பார்த்துட்டு ஆன்சர் பண்ணிடலாம். திருமணமாகாத நகரத்தில் வசிக்கும் நபர்கள். ஓகேவா? சோ இந்த கட்டத்துக்குள்ள இருக்கவங்க எல்லாமே வந்து திருமணமானவங்க. அவன் என்ன கொஸ்டின்ஸ் கேட்கிறான்? திருமணமாகாத நகரத்தில் வசிக்கும் நபர்கள் மற்றும் பள்ளி ஆசிரியராக பணியாற்றாதவர்கள். பள்ளி ஆசிரியராகவும் இருக்கக்கூடாது, திருமணமாகாத நகரத்தில் வசிக்கும் நபர்களா இருக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்றான். ஓகேவா? கொஸ்டின்ஸ் வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்டா இருக்கு, கொஞ்சம் திங்க் பண்ணி தான் போற மாதிரி இருக்கும். ஓகேவா? சோ திருமணமாகாத நகரத்தில் வசிப்பவர் கண்டிப்பா இதுக்குள்ள இருக்க மாட்டாரு, இந்த கட்டத்துக்குள்ள அவர் இருக்க மாட்டாரு. ஓகேவா? சி ஆப்ஷன் பாருங்க. சி எங்க இருக்கு? இந்த கட்டத்துக்குள்ள வருது. இவங்க திருமணமானவங்க. சி ஏ பி டி இவங்க எல்லாமே வந்து திருமணமானவங்க. கண்டிப்பா சி இருக்க வாய்ப்பு இல்லை. ஏன் அப்படின்னா அவன் திருமணமாகாத நகரத்தில் வசிக்கும் அப்படின்னு சொல்லி கேட்கிறான். பி எங்க இருக்கு? பியும் இந்த கட்டத்துக்குள்ளதான் இருக்கு. சோ பியும் வராது. இ எங்க இருக்கு? இ வந்து பாருங்க, நகரத்துல வசிக்கிறாரு, இந்த சர்க்கிளுக்குள்ள இருக்காரு. இ இங்க இருக்காரு. அவர் என்னவா இருக்காரு? திருமணமானவருக்குள்ள வரல பாருங்க. அவன் என்ன கேட்கிறான்? திருமணமாகாத நகரத்தில் வசிக்கும். சோ இ வந்து நகரத்தை வசிக்கிறாரு, திருமணமாகாமையும் இருக்கிறாரு. சோ அப்ப என்ன இதுக்கான ஆன்சர்? இ தான் இதுக்கான ஆன்சர். ஓகேவா? சோ அதே மாதிரி பாருங்க, ஆசிரியராக பணியாற்றாதவர்கள், ஆசிரியராகவும் அவர் இல்லை. சோ எப்படி கொஸ்டின்ஸ் கேட்கறாங்க பாருங்க, இப்படிதான் கொஸ்டின்ஸ் இருக்கும். ஓகேவா? சோ இதுக்கான ஆன்சர் சி. ஓகேவா? சோ இ தான் இதுக்கான ஆன்சர், இதுதான் இதுக்கான ஆன்சர். ஓகேவா? சோ ரொம்ப ரொம்ப ஈஸியான சம் தான், கொஞ்சம் திங்க் பண்ணி போட்டோம்னா கரெக்டான ஆன்சர் சூஸ் பண்ணிடலாம். ஓகேவா? சோ அஞ்சாவது சம் பார்க்கலாம். உம் கொடுக்கப்பட்டுள்ள நன்கு புரிந்து, அதாவது படத்துல வந்து நன்கு புரிந்து கீழ்கண்ட வினாக்களுக்கு கவனமாக விடையளிக்கவும் அப்படின்னு சொல்லி கொஸ்டின்ஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ எப்படி நம்ம எடுக்கிறது? இது எல்லாமே கால்பந்து விளையாடுறவங்க, இவங்க எல்லாம் கிரிக்கெட் விளையாடுறவங்க, இவங்க எல்லாம் டென்னிஸ் விளையாடுறவங்க. ஓகேவா? ஸோ மூணுத்துக்கும் கொடுத்தாச்சு. என்ன கொஸ்டின்ஸ் கேட்கறான்? கிரிக்கெட் விளையாடுபவர்கள் எத்தனை பேர் அப்படின்னு சொல்லி கொஸ்டின்ஸ் கேட்கறான். ஸோ கிரிக்கெட் மட்டும் விளையாடுறவங்க எத்தனை பேர் அப்படின்னு சொல்லி கொஸ்டின்ஸ் கேட்கறான். ஸோ மூணு பாருங்க, மூணு எங்க இருக்கு? ஆஹ் மூணு வந்து இங்க இருக்கு. கிரிக்கெட் விளையாடுபவர்கள் எத்தனை பேர் அப்படின்னு சொல்லி கொஸ்டின்ஸ் கேட்கறாங்க. மூணு வந்து கிரிக்கெட் விளையாடுறாரு, அதாவது கிரிக்கெட் மட்டும்தான் அவர் விளையாடுறாரு, மிச்சம் எதுலையுமே வந்து இன்வால்வ் ஆகிறாரு பாருங்க. ஓகேவா? இதுல வந்து மட்டும்ன்ற கொஸ்டின்ஸ் இருக்கு, நான் அடுத்து சொல்றேன். இவர் வந்து என்ன கொஸ்டின் கேட்கறாங்க? கிரிக்கெட் விளையாடுபவர்கள் எத்தனை பேர் அப்படின்னு சொல்லி கேட்கறாங்க. மொத்தமா கேட்கறாங்க. ஆறு ரெண்டு எட்டு மூணு, இது நாலுத்துமே கூட்டுங்க, என்ன வருது? ஆறு ரெண்டு எட்டு மூணு, இது எல்லாத்தையும் கூட்டினா ஆன்சர் வந்து நம்மளுக்கு பத்தொன்பது அப்படின்னு சொல்லி கிடைக்கும். ஸோ என்ன ஆன்சர்? பத்தொன்பது. ஓகேவா? அதே இது மட்டும் அப்படின்னு வார்த்தை கேட்டா என்ன வரும்? கிரிக்கெட் மட்டும் விளையாடுபவர்கள் எத்தனை பேர் அப்படின்னு கேட்டா என்ன வரும் ஆன்சர்? மூணு.
ஓகேவா? ஸோ மூணு அப்படின்னு சொல்லி எடுத்துட்டு கொடுத்துருக்கேன் பாருங்க. நீங்க பார்த்தோன்னே ஸோ கிரிக்கெட் விளையாடுற மூணு அப்படின்னு சொல்லி இந்த ஆன்சரை போடுவீங்க. பட் அது வந்து ஆன்சர் கிடையாது. மட்டும் அப்படிங்கிற வார்த்தை கேட்டா மட்டும்தான் நீங்க வந்து அந்த மூணுன்னு போடணும். அவன் என்ன கேட்டிருக்கான்? பத்தொன்பதுவா கிரிக்கெட் விளையாடுபவர்கள் எத்தனை பேர்னு கேட்டிருக்கான். அப்ப என்ன ஆன்சரா இருக்கும்? மூணு ஆறு ரெண்டு எட்டு. இவங்க எல்லாமே வந்து கிரிக்கெட் விளையாடுறாங்க. ஓகேவா? ஸோ நீங்க நினைக்கலாம் அவங்க கால்பந்து விளையாடுறாங்களா, ஸோ உங்களை எடுத்துக்கலாமா அப்படின்னு சொல்லி கே கேட்கக்கூடாது. ஏன் அப்படின்னா அவங்க கிரிக்கெட்டும் விளையாடுறாங்க. ஸோ ஆன்சர் வந்து என்னவா இருக்கும்? மொத்தமா கூட்டினா சர்க்கிள்குள்ள எத்தனை பேர் இருக்காங்களோ அவங்க தான் கிரிக்கெட் விளையாடுறவங்க. ஸோ அதுக்கான ஆன்சர் வந்து பத்தொன்பது. ஓகேவா? கிரிக்கெட் மட்டும் விளையாடுவாங்கன்னு கேட்டாங்க அப்படின்னா மூணு. ஓகேவா? ஸோ மட்டும் அப்படின்னு கேட்டா யாரு மற்ற சர்க்கிள் இல்லாம இந்த சர்க்கிள்குள்ள மட்டும் இருக்காங்களோ அவங்க நம்ம எடுத்து போடணும். அதே இது கிரிக்கெட் மட்டும் இல்லாம சும்மா நார்மலா கிரிக்கெட் விளையாடுறவங்க எத்தனை பேர் அப்படின்னு கேட்டாங்கன்னா நம்ம எல்லாத்தையும் கவுண்ட் பண்ணி போட்டோம்னா ஆன்சர் வந்துடும். ஓகேவா? இதே இது டென்னிஸ் விளையாடுறவங்க மட்டும் அப்படின்னு கேட்டா என்ன போடுவீங்க? ஏழு. அதே இது கால்பந்து மட்டும் விளையாடுறவங்க எத்தனை பேருன்னு கேட்டா எப்படி போடுவீங்க? ஒன்னு. ஓகேவா? ஸோ இப்படிதான் நீங்க ஆன்சர் வந்து பண்ணணும். ஓகேவா? ஸோ ஆறாவது பார்க்கலாம். ஆறாவது கொஞ்சம் கொஸ்டின்ஸ் வந்து திங்க் பண்ணி போற மாதிரி இருக்கும், ஈஸி கிடையாது, கொஞ்சம் யோசிச்சு போற மாதிரி தான் இருக்கும். ஓகேவா? சாராசம் பார்க்கலாம். செவ்வகம் கபடி விளையாடுபவர்களை குறிக்கும், முக்கோணம் கிரிக்கெட் விளையாடுபவர்களை குறிக்கும், வட்டம் டென்னிஸ் விளையாடுபவர்களை குறிக்கும், சதுரம் ஹாக்கி விளையாடுபவர்களை குறிக்கும் அப்படின்னு சொல்லி கொடுத்திருக்காங்க. ஓகேவா? சோ மொத்த முன்னாடி கொஸ்டின் எல்லாம் பார்த்தோம் அப்படின்னா எப்படி வந்துச்சு? ஒவ்வொன்றையும் அப்படியே இப்ப செவ்வகம் கபடி விளையாடுறாங்களா, அப்படியே இந்த செவ்வகத்து பதிலா கபடி அப்படின்னு எழுதி எழுதியிருந்தாங்க. பட் இந்த கொஸ்டின் எழுதல பாத்தீங்களா? இப்படிதான் TNPSC கொஸ்டின் செட் பண்ணுவாங்க. ஏன் அப்படின்னா அப்பதான் டைம் வந்து நம்மளுக்கு கன்சியூம் அதிகமாக ஆகும் அப்படிங்கிறதுக்காக அப்படி செட் பண்ண அதிகப்படியான சான்சஸ் இருக்கு. ஸோ அப்போ நம்ம தான் எடுத்து எழுதணும். எடுத்து எழுதிட்டு தான் அதுக்கு ஆன்சர் வந்து அடுத்தடுத்து நம்ம பார்க்கணும். அப்படி டக்கு நம்ம ஆன்சர் வந்து இதுதான் இதான் அப்படின்னு சூஸ் பண்ணோம் அப்படின்னா தப்பா போறதுக்கான அதிகப்படியான வாய்ப்பு இருக்கு. ஓகே, ஸோ எப்பயுமே நீங்க ஒரு கொஸ்டின் அப்ரோச் பண்றீங்க அப்படின்னா ஃபர்ஸ்ட் ஒவ்வொன்றையும் எடுத்து எழுதுங்க. அப்போனா தான் நம்ம ஈஸியா வந்து கொஸ்டினை வந்து ஆன்சர் பண்ண முடியும். ஓகே, ஃபர்ஸ்ட் பார்க்கலாம். கபடி கிரிக்கெட் விளையாட்டினை ஆடுபவர்களையும் டென்னிஸ் ஆடாதவர்களையும் குறிப்பது எது அப்படின்னு நம்ம கொஸ்டின்ஸ் கொடுத்துருக்காங்க. அதுக்கு முன்னாடி ஒவ்வொன்றையும் நம்ம எழுதிடுவோம். செவ்வகம் கபடி விளையாடுபவர்களை குறிக்குதான். செவ்வகம் யார? கபடி. முக்கோணம் கிரிக்கெட். இந்த முக்கோணம் ட்ரையாங்கிள் இருக்கு பாத்தீங்களா, அவங்க எல்லாம் கிரிக்கெட் தான். வட்டம் டென்னிஸ் விளையாடுபவர்கள். இந்த வட்டம் இருக்கா, இவங்க எல்லாம் டென்னிஸ் விளையாடுறாங்களாம். இந்த சதுரம் வந்து ஹாக்கி விளையாடுறாங்க. அப்படியே எடுத்து எழுதுங்க, ஒவ்வொன்றா எடுத்து எழுதணும். அப்படின்னா தான் நம்ம ஈஸியா வந்து ஆன்சர் வந்து ஃபைண்ட் பண்ண முடியும். ஓகேவா? இப்ப நம்ம கொஸ்டின்ஸ்க்கு வரலாம். கபடி கிரிக்கெட் விளையாட்டினை ஆடுபவர்களையும் டென்னிஸ் ஆடாதவர்களையும் குறிப்பது எது அப்படின்னு சொல்லி ஆன்சர் கேட்டிருக்கான். அதாவது கபடி விளையாடணும், கிரிக்கெட் விளையாடணும், பட் டென்னிஸ் வந்து ஆடக்கூடாது. இதுதான் வந்து கொஸ்டின்ஸ். ஓகேவா? ஸோ ஃபர்ஸ்ட் அஞ்சாம் நம்பர் பாருங்க. அஞ்சாம் நம்பர் இங்க இருக்கு. ஸோ இவரு டென்னிஸும் விளையாடுறாரு, ஹாக்கி விளையாடுறாரு, கபடி விளையாடுறாரு, கிரிக்கெட் விளையாடுறாரு. இது நாலுத்துலயும் அவர் வராரு. ஏன் வராரு அப்படின்னா எல்லா எல்லா ஷேப்லயுமே அவர் இருக்காரு பாருங்க. சர்க்கிள் இருக்காரு, ட்ரையாங்கிள் இருக்காரு, செவ்வகத்துல இருக்காரு. அதே மாதிரி பாருங்க இந்த ரவுண்ட் இங்கே டச் ஆயிருக்கு பாருங்க, ஹாக்கிலையும் இருக்காரு. ஸோ அஞ்சு வருமா? கண்டிப்பா அஞ்சு வராது. அதே பன்னெண்டு பாருங்க, பன்னெண்டு எங்க இருக்கு? ஸோ இங்க இருக்கு பன்னெண்டு. ஸோ இது கிரிக்கெட்ல வருது, அதே மாதிரி கபடியில வருது, டென்னிஸ்ல வரல, ஹாக்கியில வரல. அவன் என்ன ஆன்சர் கேட்டிருக்கான்? கபடி வரணும், கிரிக்கெட் வரணும். கபடி இருக்கு, கிரிக்கெட் இருக்கு, டென்னிஸ் ஆடாதவர்களை குறிப்பது எது அப்படின்னு சொல்லி ஆன்சர் கேட்டிருக்கான். ஸோ டென்னிஸ்குள்ள வரலையில ஒரு பன்னெண்டு. ஸோ இதுதான் அதுக்கான ஆன்சர். ஸோ இப்படிதான் நம்ம ஆன்சர் எடுக்கணும். ஓகே, செகண்ட் கொஸ்டின் பாருங்க. டென்னிஸ் விளையாடுபவர்கள் எத்தனை பேர் அப்படின்னு சொல்லி ஆன்சர் கேட்டிருக்கான். டென்னிஸ் விளையாடுபவர்கள் எத்தனை பேர்? லாஸ்ட் கொஸ்டின் பார்த்தோம்ல, அதே மாதிரிதான். டென்னிஸ் விளையாடுபவங்க மொத்தம் எத்தனை பேர் இருக்காங்க? சர்க்கிள்குள்ள இருக்குங்க எத்தனை பேர்? அப்படியே எடுத்து எழுதுங்க. ரெண்டு, நாலு, பதினொன்னு, ஏழு, அப்புறம் பார்த்தா அஞ்சு. மொத்தம் கூட்டணும் அப்படின்னா டுவெண்ட்டி நைன் வரும். ஓகேவா? ஸோ இப்படிதான் நீங்க கொஸ்டின் எடுத்து போடணும். இதுக்கான ஆன்சர் டுவெண்ட்டி நைன் இங்க இருக்க ஆன்சர். ஓகே, டென்னிஸ் விளையாடுபவர்கள் எத்தனை பேர்? மொத்தம் இருபத்தி ஒன்பது பேர். ஓகேவா? ஹாக்கி மட்டும் விளையாடுபவர்கள், இந்த மட்டும் அப்படிங்கிற வார்த்தை ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். மட்டும் விளையாடுபவர்கள் எத்தனை பேர்? ட்ரை பண்ணுங்க. ஹாக்கி மட்டும் விளையாடுபவர்கள், ஹாக்கி இங்க இருக்கு. ஸோ இதுக்கான ஆன்சர் என்னவா இருக்கும்? எட்டு தான் அதுக்கான ஆன்சரா இருக்கும். பதினாலு ஏன் வராது அப்படின்னா அவரு கபடியில வராரு, ஏழு வந்து டென்னிஸ்லயும் வராரு, கபடியிலையும் வராரு, ஹாக்கிலையும் வராரு. அதே பதினொன்னு பாருங்க, ஹாக்கில வராரு, டென்னிஸ்ல வராரு. ஸோ அப்ப இதுக்கான ஆன்சர் என்னவா இருக்கும்? எட்டு தான் அதுக்கு சரியான ஆன்சர். ஓகேவா? டென்னிஸ் மற்றும் கிரிக்கெட் மற்றும் கபடி விளையாடுபவர்கள் எத்தனை பேர் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஸோ இதுக்கு என்ன ஆன்சரா இருக்கும்? டென்னிஸ் ஆடணும், கிரிக்கெட் ஆடணும் மற்றும் கபடி, இது மூணுத்துலயும் இருக்கணும். ஓகேவா? டென்னிஸ், கபடி, கிரிக்கெட், இது மூணுத்துலயும் ஆடக்கூடிய நம்பர் எது? அப்படியே பாருங்க, அஞ்சு இருக்கா? அஞ்சு எங்க இருக்கு? டென்னிஸ்ல இருக்காரு, அதே மாதிரி கிரிக்கெட்ல இருக்காரு, அதே மாதிரி கபடியிலையும் இருக்காரு. இது எல்லாத்துலயும் இருக்காரு பாருங்க. பட் ஹாக்கில ஒரு வரல. ஓகேவா? ஸோ டென்னிஸ், கிரிக்கெட்டு, கபடி, இது மூணுலயும் இருக்கக்கூடிய நம்பர் என்ன? நம்பர் என்ன? அஞ்சு. ஓகேவா? ஸோ அஞ்சு தான் இதுக்கான ஆன்சர். ஓகேவா? ஸோ ரொம்ப கரெக்டாக பார்த்து போடணும், நமக்கே கன்ஃபியூஸ் ஆகுது சில கொஸ்டின்ஸ் எல்லாம். ஸோ நம்ம தான் கரெக்டாக பார்த்து போடணும். ஓகேவா? ஸோ டென்னிஸு, கிரிக்கெட்டு மற்றும் கபடி, இது மூணுத்துலையும் இருக்கக்கூடிய ஒரே நம்பர் வந்து அஞ்சு தான். ஏன் அப்படின்னா டென்னிஸ் சர்க்கிளுக்குள்ளேயும் இருக்காரு, ட்ரையாங்கிளுக்குள்ளேயும் இருக்காரு, அதே மாதிரி பார்த்தோம் அப்படின்னா கபடி இந்த இருக்கா செவ்வகத்திலையும் இருக்காரு. ஸோ இதுக்கு ஆன்சர் வந்து அஞ்சு தான் அதுக்கான சரியான ஆன்சர். ஓகேவா? ஸோ ஏழாவது சம் பார்க்கலாம். ஏழாவது ரொம்ப ரொம்ப சிம்பிளான சம் தான், இதோட முடிஞ்சிருச்சு. ஃபர்ஸ்ட் மூணு ஷேப்பையுமே பார்த்துருங்க. சர்க்கிள் வந்து இளைஞர்கள், இந்த முக்கோணம் வந்து படிக்காதவர்கள், இந்த செவ்வகம் வந்து வேலை செய்பவர்கள். ஃபர்ஸ்ட் இது மூணுத்தையுமே நீங்க எடுத்து எழுதணும், அப்படின்னா தான் உங்களுக்கு ஈஸியா இருக்கும். ஓகே, ஃபர்ஸ்ட் புரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா அடுத்தடுத்து உங்களுக்கு கொஸ்டின்ஸ் பார்க்கறதுக்கு ரொம்ப ரொம்ப ஈஸியா இருக்கும். ஓகேவா? ஃபர்ஸ்ட் கொஸ்டின் கவனிங்க. படிக்காத வேலை செய்யக்கூடிய இளைஞர்கள் எத்தனை பேர் அப்படின்னு சொல்லி கொஸ்டின்ஸ் கேட்டிருக்காங்க. ஓகேவா? ஆப்ஷன் பாருங்க, ஒன்னு ரெண்டு மூணு நாலுன்னு கொடுத்துருக்கான். ஸோ இதுல படிக்காத வேலை செய்யக்கூடிய அப்படின்னு சொல்லி ஆன்சர் கேட்டிருக்கான். ஓகேவா? படிக்காத வேலை செய்யக்கூடிய. ஸோ கண்டிப்பா ஒன்னு ரெண்டு வந்து வராது. ஏன் வராது அப்படின்னா இளைஞர்கள் படிக்காதவர்கள் எத்தனை பேர் இருக்காங்க? நாலு மூணு தான் படிக்காதவங்க, மிச்சம் ஒன்னு ரெண்டு அஞ்சு எல்லாமே படிச்சவங்க. ஸோ கண்டிப்பா ஒன்னு ரெண்டு ஆன்சர் வருமா? கண்டிப்பா வரவே வராது. இப்படிதான் நீங்க டக்குன்னு யோசிக்கணும். அடுத்து பாருங்க, மூணு நாலு பாருங்க. இந்த மூணாம் நம்பரும் நாலாம் நம்பரும் படிக்காதவங்க தான், ஆனா வேலை செய்யக்கூடிய இளைஞர்கள் அப்படின்னு சொல்லி கேட்கிறான். இந்த செவ்வகத்துல மூணாம் நம்பர் பாருங்க, வேலை செய்யக்கூடிய இளைஞரா இருக்காரா?
ஸோ இளைஞராகவும் இருக்காரு, அட் the same time வேலை செய்பவராகவும் இருக்காரு, அதே நேரத்துல படிக்காமையும் இருக்காரு. ஸோ இதுக்கான ஆன்சர் என்ன? த்ரீ. இப்படிதான் நீங்க யோசிக்கணும். ஓகே, அடுத்து பாருங்க, படித்த வேலை செய்யக்கூடிய இளைஞர் எத்தனை பேர் அப்படின்னு சொல்லி கேட்கிறான். ஸோ மேல படிக்காதன்னு கேட்டான், இதுல படித்த வேலை செய்யக்கூடிய இளைஞர் எத்தனை பேர்னு கேட்கிறான். ஸோ இதுக்கு என்ன ஆன்சரா இருக்கும்? ஸோ இதுல பார்ப்போம். ஸோ நாலு மூணு படிக்காதவங்க. ஸோ கண்டிப்பா நாலு மூணு வராது. ஓகேவா? ஸோ இதுல படிச்சவங்க தான் வேலை கேட்கிறான். ஸோ ஒன்னு ரெண்டுல ஏதாவது ஒரு ஆன்சரா இருக்கும். வேலை செய்யக்கூடிய இளைஞர் யாரு? ஸோ வேலை செய்பவர்கள் யார் இருக்கா? ரெண்டு தான் இருக்காரு. ஸோ இதுக்கு ஆன்சர் என்ன? டூ. ஒன்னு வந்து வராது. ஏன் வராது அப்படின்னா அவர் வந்து வேலை செய்பவருக்குள்ள வரல. ஸோ கண்டிப்பா ஒண்ணு வராது. ஓகே, அடுத்து பாருங்க, படித்த வேலையில்லா இளைஞர்கள் எத்தனை பேர் அப்படின்னு சொல்லி கொஸ்டின்ஸ் கேட்கிறான். ஸோ மேல படித்த வேலை செய்யக்கூடிய இளைஞர் கேட்டா மூணா கொஸ்டின்ஸ் பாருங்க, படித்த வேலையில்லா இளைஞர்கள் எத்தனை பேர் அப்படின்னு சொல்லி கொஸ்டின்ஸ் கேட்கிறான். ஸோ அப்ப இதுக்கு என்ன ஆன்சரா இருக்கும்? படித்த இளைஞரா கேட்கிறான். ஸோ கண்டிப்பா நாலு மூணு வராது, அப்படியே ஸ்கிப் பண்ணிடுங்க. ஒன்னு ரெண்டா தான் இருக்கும். படித்த வேலையில்லா இளைஞர்கள் யாரு? அப்படியே ட்ரை பண்ணுங்க. படித்த வேலையில்லா இளைஞர்கள். ஸோ அப்ப ரெண்டு ஆல்ரெடி எடுத்துட்டோம். அவர் படித்த வேலை செய்யக்கூடிய இளைஞர் ரெண்டு. ஸோ அப்ப படிக்காம யார் இருக்கா? அதாவது படிக்காம மீன்ஸ் வேலை செய்யாம யார் இருக்கா? ஒண்ணு. ஏன் அப்படின்னா வேலை செய்பவர்கள்ல ரெண்டு வந்துடுறாரு. இவங்க வேலையில்லா இளைஞர்கள் தான் கேக்குறாங்க. அப்ப ஒண்ணுதான் வந்து வேலை இல்லாம இருக்கா? ஸோ அப்படிதான் நீங்க ஆன்சர் எடுக்கணும். அப்படியே ஆப்போசிட். ஓகே, படிக்காத வேலை இல்லாத இளைஞர்கள் எத்தனை பேர்? ஸோ படிக்காம இருக்காங்க, வேலை இல்லாத இளைஞர்கள் எத்தனை பேர் இருக்காங்கன்னு கேக்குறாங்க. ஸோ இதுக்கு என்ன ஆன்சரா வரும்? ஸோ நாலு மூணு தான் மிச்சம் இருக்கு. ஸோ கண்டிப்பா ஒன்னு ரெண்டு வராது. ஏன் அப்படின்னா ஒன்னு ரெண்டு வந்து படிச்சவங்க. ஓகேவா? கண்டிப்பா அது வராது. ஸோ மூணா இருக்கணும் இல்லை நாலா இருக்கணும் ஆன்சர். மூணு நாலு பாருங்க, படிக்காதவங்க தான். ஸோ படிக்காதவங்க தான் கேட்கறாங்க. வேலை இல்லாத இளைஞரா இருக்கணும். ஸோ வேலை செய்பவர்கள் யார் இருக்கா? மூணு வந்து வேலை செய்யக்கூடிய நபரா இருக்காரு. நாலு தான் பாருங்க வேலை இல்லாம இருக்காரு. ஸோ இதுக்கு ஆன்சர் வந்து நாலு. ஓகேவா? ஸோ இப்படிதான் நீங்க ஒவ்வொரு கொஸ்டினும் அனலைஸ் பண்ணி போடணும். ஓகேவா? ரொம்ப நீங்க டைம் வந்து கொடுத்துடக்கூடாது, டக்கு டக்குன்னு போடணும். அப்பனா தான் நீங்க ரீசனிங்ல பத்து கொஸ்டின்ஸுக்கு பத்து கொஸ்டின் எடுக்கணும். ஏன்னா காம்படிஷன் ரொம்ப ஹெவியா இருக்கு. ஸோ ஒவ்வொரு கொஸ்டின் நீங்க அனலைஸ் பண்ணி படிச்சா மட்டும்தான், டீப் அனலைஸ் பண்ணி பண்ணி படிச்சா மட்டும்தான் பத்து கொஸ்டின் நம்ம அடிக்க முடியும். பதினஞ்சு ஆப்டிடியூட் போச்சுன்னா பத்து கொஸ்டின் ரீசனிங். ரீசனிங்ல பத்துமே அடிக்கணும். பத்துமே ஈஸியாக தாங்க இருக்கும், கஷ்டம் ஒண்ணுமே இல்லை. பட் நம்ம எப்படி நம்ம டைம் கொடுத்து படிக்கிறோம் அப்படிங்கிறத பொறுத்து தான் இருக்கு. ஓகே, ஸோ நீங்க நல்லா பண்றீங்கன்னு நினைக்கிறேன். நல்லா படிங்க, அதே போதுமானது. நம்ம காலையில தமிழ் நிறைய படிங்க. காலையில ஒரு மேக்ஸிமம் ஒரு அஞ்சு மணி ஆறு மணிக்கு எந்திரிச்சு தமிழ் நீங்க ஒரு நாலு நேரம் மூணு நேரம் படிங்க. மதியம் டைம் வந்து ஒரு ஒன் ஓ கிளாக் மேலாம் மேக்ஸ் ஒரு டூ அண்ட் ஆஃப், அதாவது ரெண்டரை மணி நேரம் மூணு நேரம் டைம் கிடைச்சா மேக்ஸ் நல்லா பாருங்க. இருபத்தஞ்சுக்கு இருபத்தஞ்சு மார்க் நீங்க போட்டீங்கன்னா ஜிகேல மார்க் ஒரு அஞ்சு மார்க் நாலு மார்க் கம்மியானா கூட மேக்ஸ் வந்து உங்களுக்கு சூப்பரா கை கொடுக்கும். ஓகேவா? மேக்ஸுக்கு ரொம்ப இம்பார்ட்டன்ஸ் கொடுங்க, நல்லா படிங்க, மேக்ஸ் டெய்லி ப்ராக்டிஸ் பண்ணுங்க. மேக்ஸிமம் இப்போ நீங்க ஒரு நாளைக்கு தனி வட்டி சம் பாக்குறீங்க அப்படின்னா ஒரு நாலு நாள் கழிச்சு ரிவிஷன் விடுங்க. மறுபடியும் புது சம் பாக்குறீங்கன்னா அதை ரிவிஷன் விட்டுட்டு புது சம் பாருங்க. அப்படி நீங்க பாத்தீங்கன்னா உங்களுக்கு மேக்ஸ் மறக்காது. ஓகே, ஸோ நீங்க நீங்க எவ்வளவு எஃபர்ட் போடுறீங்க அப்படிங்கிறத பொறுத்து தாங்க சக்சஸ் இருக்கு. ஸோ நான் ஒவ்வொரு வீடியும் சொல்றேன், உங்க எஃபர்ட்டு அப்படியே சக்ஸஸாக மாறும். அதே மாதிரி கன்சிஸ்டன்சி ப்ளஸ் எஃபர்ட் ரெண்டும் சேர்ந்தாலே போதும், சக்ஸஸ் உங்ககிட்ட வந்து சேரும். இதுதான் என்னோட பாலிசி, அதான் நான் உங்களுக்கு சொல்லுவேன். ஓகேவா? கன்சிஸ்டன்சியா இருங்க, நல்லா எஃபர்ட் போட்டு படிங்க. கண்டிப்பா ஒரு நாள் TNPSC வளாகத்துக்கு முன்னாடி எல்லாருமே போய் நிற்போம். ஓகேவா? ஸோ நல்லபடியா படிங்க, எஃபர்ட் போட்டு படிங்க. All the best, all the best. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காம லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்பதான் இன்னும் நிறைய வீடியோ கொடுக்கணும் அப்படிங்கிற எனக்கு ஒரு சப்போர்ட்டா இருக்கும். கண்டிப்பா உங்களோட ஆதரவு எனக்கு தேவை. Okay, thank you, thank you friends, thank you.
முடியாதது ஒன்றுமே இல்லையே.